ஹலோ மக்களே, நான் வந்து லாங் வீடியோஸ்க்காக மைக் வாங்கலான்னு சொல்லிட்டு இந்த மைக் வாங்கியிருக்கேங்க. என்னோடய லாங் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து நிறைய கேட்கறது இல்லை. மற்றபடி இந்த ஃபேன் சவுண்டு, ஏசி சவுண்டு, வெளியில் நாய் குலைக்கிறது, அது மாதிரி சவுண்டுலாம் நிறைய வர்றதுனால சரி நம்ம ஒரு மைக் வாங்கி ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு இந்த மைக்கை வந்து நான் அமேசானில் வாங்கினேங்க. இதோட ஓப்பனிங் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மைக் வந்து அமேசானில் வாங்கினதுனால இதோட பேக்கேஜ் வந்து இப்படி ஜஸ்ட் மேலே ஒரு கவர் மட்டும்தான் போட்டிருந்தாங்க, வேறு எதுவும் இல்லை. வேறு இதோட இந்த அட்டை மட்டும்தான் இருந்ததே தவிர மற்றபடி வேறு எந்த ஒரு அட்டையோ வேறு எந்த ஒரு பேக்கேஜும் இதில் இல்லைங்க. பட் இது உள்ளே எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ தான் பிரித்து பார்க்க போகிறேன். வாங்க இது எப்படி இருக்கலாம்னு பார்க்கலாங்களா? பேக்கேஜ் பாருங்கள், இப்படி தான் இருக்குது. ஓப்பன் பண்ணி இதில் வந்து நம்மளுக்கு இது எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறது, அதோட நம்ம எப்படி இது யூஸ் பண்ணுறது, இது கூடவே about U I and packing list என்னென்ன இது உள்ளே இருக்குது அப்படின்றதுக்கான இந்த ஒரு ஸ்லிப் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது மட்டும்தான் இருக்குது. இது உள்ள வேறு எந்த ஒரு ஸ்லிப்புமே வேறு எந்த ஒரு இதுவுமே கிடையாதுங்க. நம்மளுக்கு சார்ஜ் போடுறதுக்காக இந்த மாதிரி ரெண்டு ஒயர் கொடுத்துருக்காங்க, சார்ஜர் ஒயரு. ஆனால் அடாப்டர் எதுவும் கிடையாது, ஒரு ஒயர் தான். ஆனால் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதோட நம்மளுக்கு ரெண்டு ஒயர் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் இதோட லென்த்து எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. இதோட லென்த்து பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. இதோட லென்த்து ஜஸ்ட்டு இவ்வளோ தான் இருக்குது லென்த். ரொம்ப பெருசாலாம் இல்லை ஒயரு. லென்த்து வந்து இவ்வளோ தான் இருக்குது, சின்ன ஒயரு தான். ஆனால் ரெண்டு கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம இந்த இது உள்ள எப்படி இருக்குது பார்க்கலாம். இதோட மைக் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். பாருங்கள், நம்ம ட்ராவலுக்கு எடுத்து போகிற அளவுக்கு ரொம்ப காம்பேக்டாக தான் இது இருக்குது பாக்ஸு. நம்ம வந்து ஹெட்ஃபோன்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க இது உள்ளே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ஹேண்ட்பேக்கில் இல்லை பாக்கெட்டில் இதில் வேணால் நம்ம எடுத்து கொண்டு போகலாம். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது, எந்த ஒரு வெயிட்டும் இல்லை, ரொம்ப நல்லாவே இருக்குது இதோட பேக்கேஜ்.
வேலோமேக்ஸோட மைக் வாங்கியிருக்கோம். அண்ட் இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது மேலே இருக்கிறது வந்து விண்ட் ப்ரூஃப் நெட். அண்ட் இது வந்து கனெக்ஷன் இண்டிகேட்டர் லைட், இது மியூட் இண்டிகேட்டர் லைட்டு, இது நாய்ஸ் ரிடக்ஷன் இண்டிகேட்டர் லைட், அப்புறம் இது வந்து fifth one battery indicator light. இங்கே வந்து சார்ஜ் போடுறதுக்கான சி டைப் சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து கிளிப்பு, மைக்கோட கிளிப்பு நம்ம ட்ரெஸ்ஸில் மாட்டிக்கிறதுக்கானது. அதுக்கப்புறம் எயித்து ஒன் வந்து ஸ்விட்சு கீ, இங்கே பவர் பட்டனோட கீ இங்கே கொடுத்துருக்காங்க. அதோட ஐகான் கூட தெரியுது. அண்ட் இது வந்து ஃபங்க்ஷன் கீ எம்மு. அப்புறம் டென்த் ஒன் வந்து ஸ்விட்சோட அடாப்டர் கொடுத்துருக்காங்க, அடாப்ட்.
இது மைக்கோடு சேர்ந்து ஒரு அடாப்டர் வந்திருக்கு. இதை வந்து ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் வந்து நோட் வந்து மேனுவல்லே கொடுத்துருக்காங்க. ஓப்போ, விவோ, அப்புறம் ஐக்யூவோட, அப்புறம் ரியல்எம் இதோட பிராண்ட் எல்லாத்துலேயும் வந்து நம்ம ஓடிஜி கனெக்ஷன் செட்டிங்ஸில் ஆன் பண்ணிவிட்டு இது ஃபோனோட கனெக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து பேசிக்கலாம். ஓடிஜி கனெக்ஷனில் போயிட்டு ஆன் பண்ணி பேசிக்கணும். அண்ட் இந்த ரெண்டு லைட்டும் வந்து இண்டிகேட்டர் லைட், அடாப்டரோட இண்டிகேட்டர் லைட். இங்கே இருக்க லெவன்த் ஒன் வந்து ரிசீவர், நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணுறதுக்கான ரிசீவ் போர்ட்டு. அண்ட் டுவெல்த் ஒன் இதுக்கும் வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கான போர்ட் சி அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது இதுவும் இதுவும் வந்து இதில் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இதை ஃபோனோட கனெக்ட் பண்ணிட்டோன்னா வின் நெட் ப்ரூஃப் இருக்கிறது மூலயமா நாய்ஸ் எல்லாமே வந்து ரிசீவ் ஆகாமல் நம்மளோட வாய்ஸ் வந்து கிளியராக கேட்கும். ஸோ சொன்ன மாதிரி ஓப்போ, விவோ, அப்புறம் ரியல்எம் பேண்ட்லலாம் வந்து ஓடிஜி கனெக்ஷன் செட்டிங்ஸில் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மைக்கோட கேஸு Velomax மைக்கோடது. இதில் ரெண்டு மைக்கு அப்புறம் ரெண்டு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன்று வச்சுக்கலாம் அண்ட் ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு ஒன்று கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் ரெண்டு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஒரு மைக் யூஸ் பண்ணி நாய்ஸ் குவாலிட்டி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த அடாப்டர் நம்மளது வந்து விவோ ஃபோன் அப்படின்றனால இந்த ரிசீவர் போட்ட ஃபோனில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஓடிஜி கனெக்ஷன் ஆன் பண்ணிவிட்டு நம்ம பேசலாம். இப்போ மைக் இல்லாமல் நாய்ஸ் ரிடக்ஷன் எப்படி வந்து வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு பார்க்கறதுக்கு welcome to Ellora's lifestyle. So இப்போ மைக்கை வந்து ஃபோனில் கனெக்ட் பண்ணுறது எப்படின்னு பார்த்துட்டு அண்ட் அதில் வாய்ஸ் குவாலிட்டி எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணலாம். ஸோ இப்போ சொன்ன மாதிரி நம்ம ஃபோனில் வந்து ரிசீவர் போர்ட்டை வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஓடிஜி கனெக்ஷனை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஓடிஜி கனெக்ஷனில் போயிட்டு ஆன் பண்ணிக்கலாம். மைக் மைக்கோட பவர் பட்டனை டூ செகண்ட்ஸ் ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகிடும். இப்போ ஓடிஜி கனெக்ஷனில் போய் ஆன் பண்ணியாச்சு. மைக்கையும் ரெண்டு செகண்ட் பவர் பட்டன் அழுத்தி ஆன் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஃப்ளாஷ் லைட் மட்டும் எரிஞ்சிச்சு அப்படின்னா மைக் வந்து ஆன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அண்ட் இந்த ஃப்ளாஷ் லைட் இண்டிகேட்டர் வந்து ஓடிஜியோட ரிசீவர் போர்ட் கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்றதுக்கானது. ஸோ அடாப்டரை சொருவியாச்சு அண்ட் மைக்கும் வந்து ஆன் ஆயிடுச்சு. இப்போ வீடியோவில் பேசுகிறது எல்லாமே மைக்கில் மூலயமா வர்றது தான். இதில் எவ்வளோ நாய்ஸ் ரிடக்ஷன் இருக்குன்னு உங்களுக்கு வீடியோலேயே தெரியும்.
சவுண்ட் ப்ரூஃப் என்னென்ன வருதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம்.
அடாப்டரை வந்து மொபைலோட கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ மைக்கோட கனெக்ஷனோட இண்டிகேட்டர் அண்ட் அடாப்டர் கனெக்ஷனோட இண்டிகேட்டர் ரெண்டுமே வந்துடுச்சு. இப்போ சவுண்ட் ப்ரூஃப் செக் பண்ணுறதுக்காக இதில் பேசுவோம். ஃபேன் சவுண்டும் ஓடுது, நல்ல ஸ்பீடாகவே ஃபேன் ஓடுது. அண்ட் சவுண்ட் ப்ரூஃப் செக் பண்ணுறதுக்காக டேப் பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்க்கும்போது இதில் எந்த சவுண்டுமே கேட்கல, பட் வீடியோவில் நல்லாவே கேட்கும். மைக்கில் ஸ்க்ராட்ச் சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மைக்கோட குவாலிட்டி ரொம்பவே பிடிச்சிருக்கு. அண்ட் வேலோமேக்ஸோட மைக் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்கள், லிங்க் கொடுக்குறோம். அண்ட் இந்த மைக் ரொம்பவே ஒர்த்தானதாக தான் இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் இப்போ தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மைக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காமல் எல்லோரா லைஃப் ஸ்டைல் ஃபிஃப்டீனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.